வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷியினுடைய எளிய முறை காயக்கற்பம் என்ற உயிருக்குண்டான பயிற்சியில் என்ன பலன் இருக்கிறது என்று குரு தந்திருக்கக்கூடிய பத்து பாடல்களில் பத்தாவது பாடலை நாம் சிந்திக்கிறோம். காயக்கற்ப பலன்கள். காயக்கற்ப யோகமெனும் உயர் சஞ்சீவி. காயக்கற்ப யோகமெனும் உயர் சஞ்சீவி கருத்துடனே செய்து வந்தால் வித்து கட்டும். கருத்துடனே செய்து வந்தால் வித்து கட்டும். தூயமறை நரம்பூக்கும் ஓஜஸ் மூச்சி. தூயமுறை நரம்பூக்கும் ஓஜஸ் மூச்சி. தொடர்ந்து இவையிரண்டும் குருவழியே செய்ய செய்ய போய பிழைகள் போகும், பிணிகள் நீங்கும். போய பிழைகள் போகும், பிணிகள் நீங்கும். புத்துணர்வும் இறையருளும் ஊற்றெடுக்கும். புத்துணர்வும் இறையருளும் ஊற்றெடுக்கும். மாயமென வித்தமுத ரசமாய் மாறி. மாயமென வித்த அமுத ரசமாய் மாறி மரணமில்லா பெருவாழ்வு சித்தியாகும். மரணமில்லா பெருவாழ்வு சித்தியாகும். வாழ்க வளமுடன். காயக்கல்பம் என்பது யோகமெனும் உயர் சஞ்சீவி. ராம லட்சுமணர்கள் ராமாயணத்தில் ஒரு நிலையில் மயங்கி விழுந்து விடுகிறார்கள். அவர்களை காக்க ஆஞ்சநேயர் சென்று சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்துக்கொண்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தபோது அனைவரும் உயிர்ப்பு பெறுகிறார்கள், எழுந்து கொள்கிறார்கள். இதுதான் சஞ்சீவி மூலிகை என்பதாக நாம் ராமாயணத்தில் பார்த்திருக்கிறோம். குரு அவர்கள் இப்பயிற்சியை செய்தால், இந்த யோக பயிற்சியை செய்தால், இந்த காயக்கல்ப யோக பயிற்சியை செய்தால் நமக்கு உயர் சஞ்சீவியாக, சஞ்சீவி அது, இது உயர் சஞ்சீவியாக நமக்கு அமையும் என்பதை குறிப்பிடுகிறார். கருத்துடனே செய்து வந்தால் வித்து கட்டும்.
கருத்துடனே மனம் வைத்து யாரெல்லாம் குருவழியில் பயிற்சியை தொடர்கிறோமோ அவர்களுக்கு வித்து அளவில் ஓங்கி நிற்கும், தரத்தில் மேம்பாடு அடைந்திருக்கும், திறத்தில் கூடி நிற்கும், வித்து கட்டும் என்று கூறுகிறார். தூய முறை நரம்பூக்கம் ஓஜஸ் மூச்சு, இரண்டு பயிற்சிகள் ஓஜஸ் மூச்சு என்றும் நரம்பூக்க பயிற்சி என்றும் இப்பயிற்சிகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இப்பயிற்சி இரண்டையும் தொடர்ந்து காலை மாலை குரு சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிலையில் குரு வழியே செய்ய செய்ய பிழையின்றி தெளிவாக ஆசிரியர் மூலம் நாம் செய்வது சரிதான் என்பதாக செய்ய செய்ய போய பிழைகள் போகும். நம் தவறு செய்து துன்பம் ஏற்றிருந்தால் அதன் தாக்கமாக நமக்கு வரக்கூடிய நோய்களும் மூதாதையர்கள் நோய்கள் வழித்தொடராக நமக்கு வந்த நோய்களும் போய பிழைகள் போகும் என்று குறிப்பிடுகிறார். பிணிகள் நீங்கும், பிணிகளும் நீங்கும், பாரம்பரிய வியாதியும் நீக்குவதாக இது இருக்கும் என்பதை குறிப்பிட்டு, அது மட்டுமல்ல புத்துணர்வும் இறையருளும் ஊற்றெடுக்கும். மனிதனுக்கு இந்த பயிற்சியை செய்ய செய்ய அளப்பரியதாக உயிர் சக்தி ஆற்றல் பெருகி நமக்கு புத்துணர்வு, அனைத்து செல்களும் பூரித்து மேலோங்கும் அந்த புத்துணர்வும் இறை நோக்கி பயணிக்கும் அந்த அருளும் இறையருளும் ஊற்றெடுக்கும் என்று கூறுகிறார். ஒரு ஊற்றில் எவ்வாறு தண்ணீர் தேக்கம் வருகிறதோ அதே போல் நமக்குள் இந்த உயிராற்றல் மேம்பாடு அடைந்துவிடும். மாயமென வித்த அமுதரசமாகி எவ்வாறு மாறியது என்பதை நமக்கே புரியாமல் அந்த வித்து மாயமென வித்து அமுதரசமாக மாறும். அமுதம் என்பது பார்க்கிறோம், பாற்கடலை மேருமலையும் வாசுகி பாம்பையும் கொண்டு அசுரர்கள் ஒரு பக்கம் தேவர்கள் ஒரு பக்கம் இழுத்து அந்த பாற்கடலை கடைந்து அமுதம் வந்ததாக நாம் படித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். இங்கே இந்த பயிற்சி செய்ய செய்ய மாயமென வித்து அமுதரசமாக மாறிப்போகும். அவ்வாறு மாறும்போது மரணமில்லா பெருவாழ்வு, அதுதான் சித்தர்கள் செய்த கலை. ஜீவசமாதி என்றும் மரணமில்லா பெருவாழ்வு என்றும் கூறப்படும் அளவிற்கு நமக்கு இது கைவந்த கை தேர்ந்த ஒரு மா மருந்தாக நமக்கு அமையும். இளமைக்கு விருந்து, முதுமைக்கு மருந்து, நோய் அத்தனையும் தீர்க்கும் சஞ்சீவி மூலிகை. இவ்வாறு உயிர்காக்கும் இந்த உயிரை மேலோங்கச் செய்யும், உயிரை அளப்பரியதாக கூட்டி வைக்கும் சித்தர்கள் கண்ட இந்த கலை எளிமைப்படுத்தப்பட்டு காயக்கல்பம் என்பதாக காலையில் ஐந்து நிமிடம், மாலையில் ஐந்து நிமிடம் செய்து அனைவரும் பலன் பெறக்கூடியதாக குரு அவர்கள் எளிமைப்படுத்தி தந்திருக்கக்கூடிய இப்பயிற்சியை செய்து நம் வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்ளலாம். இறை உணர்வும் அறநெறியும் மேலோங்க செய்து பிறவி பயனை நல்க வாய்ப்பு இருக்கிறது என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். பாடல் தந்த குருவுக்கும் என்னுள் இவ்விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.